நம்ம சேனலில் நிறைய சேவிங்ஸை பற்றின வீடியோ போட்டாச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கவலை என்ன அப்படின்னா, அவ்வளவும் முழு காசும் எங்ககிட்ட வர மாதிரி இருந்தால் நாங்கள் ஏன் சேவ் பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஏதோ ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி ஃபேமிலி செலவுக்கு மட்டும் எக்ஸ்பென்ஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இன்றைக்கி ஒரு நம்ம savings வீடியோ வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Welcome back to Jaya's Life. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, housewife வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இருக்கிற மணியில் வச்சுட்டு நம்ம எப்படி அதில் வந்து டூ தௌசண்ட் வரைக்குமே நம்ம சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது. அதாவது ஒரு டென் தௌசண்ட் கொடுத்தாங்கன்னா டூ தௌசண்ட் வந்து நம்ம மிச்சம் பிடிச்சி வச்சு அதில் வந்து சேவ் பண்ணி என்னென்னலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். என்னதான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஒரு சில பொருட்கள் வந்து நாமளும் வாங்கி பார்க்கணும், நாமளும் வாங்கி போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். அந்த மாதிரி டைம்லலாம் நம்மளுக்கு வீட்டுக்குலாம் கேட்டால் பத்து டைம் கேட்டால் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கிடைக்குமே தாண்டி எல்லா டைமும் நம்மளுக்கு பாசிபிள் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட ஒரு பணம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அது நம்மளுக்கு தனி மரியாதையை கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து ரூபா இருபது ரூபா வந்து சைடில் வந்து savings ஒரு ஜார் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படின்னா, டெய்லியும் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா சின்ன சின்ன அமௌண்ட் வந்து நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு ரெசல்யூஷன் வச்சுக்கிட்டு அதை ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு போட்டு வச்சிங்க அப்படின்னா மாதம் முடியல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து அறநூறுபாக்குள்ளே நம்ம போடுறத பொறுத்து கிடைக்கும். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்வலப் மெத்தடு. என்வலப் மெத்தட் அப்படிங்கிறத வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் இந்த என்வலப் மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபுல் சேலரி வச்சு பிரித்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற குட்டி சேவிங்ஸையே நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சுக்கிற மாதிரி, அதாவது நம்மளுக்கு மந்த்லி ஏதாவது நீடு இருக்கும் இல்லைங்களா, எமர்ஜென்சியாக நம்மளுக்கும் சில பர்சனல்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அதுக்காக வந்து எமர்ஜென்சி நீட் அப்படிங்கிற ஒரு பணத்தை வந்து நம்ம வச்சுருந்துருக்கோம். ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் கூட இப்போ நிறைய பேர் நகைச்சீட்டு போடுறதோ ஐநூறு ஆயிரம் சீட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமுக்கு அந்த மாதிரி ஒரு நீட்ஸுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி அப்படிங்கும்போது, அதாவது நமக்கு ஏதாவது வந்து குழந்தைக்கே கையில் லேசாக அடிபட்டிருக்கு, வந்த உடனே அவரை பார்க்காம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், அந்த டைமில் நம்மக்கிட்ட money இருக்கணும் அப்படின்னா அது ஒரு எமர்ஜென்சி நீட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பர்சனல் savings, நம்மளுக்கே நம்மளுக்குன்னு ஒரு பணம் இருந்தால் தான் நாலு பேர் வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது ஒரு இது வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது நம்ம உலகத்தில் எல்லாத்துலேயும். அப்படியே தான் நம்மக்கிட்ட அஞ்சு பணம் இருக்குது அப்படின்னா நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக இந்த உலகத்தில் சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ நம்மளுக்கே நம்மளுக்குன்னு கொஞ்சம் பணம் வச்சு நம்ம வச்சுக்கிறது, நம்ம savings பண்ணுறதுலேருந்து. ஏன்னா ஒரு சிலருங்க பார்த்திங்க அப்படின்னா அள்ளி இறைக்கிறதாங்க, அதாவது பாசமாக அவங்கக்கிட்ட இருந்துட்டால் போதும், எவ்வளோ வந்தாலும் அவங்க வந்து மற்றவங்களுக்காக கொடுக்குற பர்சன்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு கடைசியில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்புங்கும் போது யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. அந்த டைம் கூட அந்த அருமை அவங்களுக்கு புரியறதில்ல, நம்ம savings பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு வெள்ளந்தியான மனசு அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஸோ நம்மளுக்குன்னு எப்போவுமே ஒரு savings வச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட சேஃபஸ்ட் சைடு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது மூணு என்வலப் கவர் வந்து வச்சுக்கும் போது நம்மளோட ஸ்மால் சேவிங்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சும்போது நம்மளோ எக்ஸ்ட்ராவாக நான் எங்காவது சேவ் பண்ண போகிறேன், அதாவது வேஸ்ட் பண்ண போகிற அப்படிங்கிறது வந்து கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் இந்த விஷயம் வந்து உங்களை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். அடுத்தது தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காயின்ஸ் சேவ் பண்ணி வைக்கிறது. ஒரு பிக்கி பேங்க் மாதிரி எடுத்து காயின்ஸ் அங்கங்கே வச்சுருவோம் நம்மளாம். இப்போ அந்த savings எல்லாம் எடுத்து குட்டி குட்டியாக போட்டு வச்சு நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னாலே அதுலேருந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா கூட நம்மளால் சேமிக்க முடியும். ஃபோர்த் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு நோ ஸ்பெண்டிங் சேலஞ்ச் இந்த மாதிரி ஒன்று செட் பண்ணிக்கிட்டு ஷாப்பிங்கோ ஸ்நாக்ஸோ இல்லை அன்னெசரியாக நம்ம ஏதாவது வாங்கணும்னு ஃபீல் இருந்தால் கூட அதை இல்லை நான் முப்பது நாள் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி அதை பண்ணினீங்க அப்படின்னா அது என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்களோ அந்த மணியெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதை சேவிங்ஸாக மாற்றி அதை வந்து வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும், இந்த பொருள் வாங்கியிருந்தா கூட வேஸ்ட்டு தான், நம்ம எப்படியும் அதை யூஸ் பண்ண போகிறது கிடையாது நமக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தோணிரும் ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கப்புறம். ஃபிஃப்த்து ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரா கிராசரி லிஸ்ட் கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த லிஸ்ட்டில் இருந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். நம்ம லிஸ்ட்டே இல்லாமல் போனோம் அப்படின்னா கண்டபடிக்கு வாங்கிட்டு வந்துடுவோம், இருக்கிறத வாங்கிக்குவோம், இல்லாத சம்டைம்ஸ் வாங்க மாட்டோம். அதுக்கப்புறம் உனக்கு இது கூட ஒழுங்காக செய்ய தெரியாதா அப்படிங்கிற ஏச்சல் பேச்சல் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராசரிஸ் லிஸ்ட் வந்து அப்பப்போ என்னென்ன முடியுதோ அதை குட்டி ஒரு நோட்டு கிச்சன்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம எப்படி சேவ் பண்ணி கொண்டு போகிறது, நம்மளுக்கு நிதானம் கிடைக்கும் இல்லைங்களா? ஐம்பது கிராம் என்னது கடுகு வந்து எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சில பொருள் வாங்கினா போதும், குட்டி குட்டியான சின்ன பொருட்களை கம்மி பண்ணிவிட்டு வேறு ஏதாவது காசு கம்மியாக இருக்கிற பொருளை எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் நம்மளுக்கு போக போக கிடைச்சிரும். சிக்ஸ்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி வந்து தௌசண்ட் வந்து ஒரு கோலாக வச்சுக்கிட்டு அதை வந்து pocket money எவ்வளோ வந்தாலும் சரி எனக்கு வந்து தௌசண்ட் ஃபிக்ஸாக சேவ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கோல் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது செவன்த் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் சம்டைம்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் போகும். நான் சொல்கிறது வந்து ஆஃபர்ஸுக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு ஆஃபர்ஸ் போகிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். டிமார்ட்லேயோ இல்லை எங்கே போனாலும் சரி, ஷாம்பு, சோப்பு, கிட்ஸோட ஐட்டம்ஸ், நோட் புக்ஸ் இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் இந்த மாதிரி போகும்போது ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள், சின்ன சின்ன ஐட்டங்கள் கிடையாது, சோப்பு, ஷாம்பு, கிட்ஸோட ஐட்டம்ஸு, காஸ்மெட்டிக்ஸ் இந்த மாதிரிக்கு ஆஃபர் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறையா பெரிய ஆளுகள் கூட இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி டைமில் ஆஃபர் வருதோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ நம்மளும் இதை வந்து அடிக்கொருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை பார்த்து அதை வந்து வாங்கும்போது ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. எயித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்சனல் எக்ஸ்பென்ஸை கண்டிப்பாக நோட் பண்ணணும். நோட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா அது நம்மளோட மிகப்பெரிய தப்பு. அதிலிருந்து நம்ம நிறையா சேவ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் எவ்வளோ money save பண்ணலாம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு த்ரீ தௌசண்ட் வரைக்குமே நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.